Hi friends, இந்த வீடியோவை நல்லா பாருங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆளு தான் அவனை கொலை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு உங்களால் இந்த வீடியோவில் தெரிகிற க்ளூவை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? அப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
சானா கார் எடுத்துக்கிட்டு மார்க்கெட் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு காரு அவங்க காரு மேல மோதிட்டு போயிடுச்சு. உடனே இவங்க கார்ல இருந்து இறங்கி காரு என்ன ஆச்சுன்னு பாக்குறாங்க. அதுல காரு பின்னாடி ரொம்பவும் டேமேஜ் ஆகி இருக்கு. அவங்க யோசிச்சு பார்த்ததுல ரெட் கலர் காரு தான் அந்த காரை இடிச்சிட்டு வேகமா போயிருக்கு. சானா உடனே அந்த காரை சேஸ் பண்ணிட்டு போறாங்க. அப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் காரு நின்னுட்டு இருக்கு. சானா உடனே உள்ள போய் செக் பண்றாங்க. அங்க மூணு பேரு இருக்காங்க. இப்போ இந்த மூணு பேர்ல யார் அந்த ரெட் கலர் காரு ஓனர்னு தெரியல. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு நாள் மழையில டிடெக்டிவ் மெகுல் ஒரு திருடனை துரத்திட்டு போயிட்டு இருக்காரு. அவன் மாஸ்க் போட்டிருந்ததுனால டிடெக்டிவ் மெகுல் அவனோட ஃபேஸ சரியா பார்க்கல. அவன் ரொம்பவும் வேகமா போனதுனால அவன் ஒரு ஸ்கூலுக்குள்ள போயிடுறான். இப்போ டிடெக்டிவ் மெகுல் அந்த ஸ்கூலுக்குள்ள போறாரு. அங்க சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு மூணு பேரை புடிச்சு வச்சிருக்காரு. இப்போ இந்த மூணு பேர்ல யாரோ ஒரு ஆளு தான் அந்த திருடன். அந்த திருடன் யாரா இருக்குன்னு உங்களால இந்த வீடியோ பார்த்து சொல்ல முடியுமா? அப்படி உங்களால சொல்ல முடிஞ்சா அந்த ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. லிம்ம அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு மூணு பேரில் ஒருத்தவங்க இவனை கொலை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு இந்த பிக்சரை பார்த்து உங்களால் சொல்ல முடியுமா? அப்படி உங்களால் சொல்ல முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.